ஜேபிஆர் குடும்பத்திலிருந்து பாத்தீங்கன்னா மரிய வில்சன் வந்துட்டு ஜாயின் பண்ணிருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் அரசியல்ல என்ன மாதிரியான நுணுக்கங்கள்லாம் கையாண்டாரு அப்படின்ற மாதிரியான பல விஷயங்கள் அவருக்கு தெரியும். ரொம்பவே நெருக்கமான நண்பராகவும் இருந்திருக்காரு. அரசியல்லையுமே ரொம்பவே வந்து பயணிச்சிருக்காரு. பல வருடங்கள், அதாவது 36 வருடங்களுக்கு பிறகு திரும்பவும் ஜேபிஆர் குழுமம் அரசியல்ல காலடி எடுத்து வச்சிருக்காங்க. அதுவும் தமிழக வெற்றி கழகத்துல. தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்கக்கூடிய மரிய வில்சன் யார், இவரு என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, ஜேபிஆர் குடும்பத்துடன் இவருக்கு என்ன தொடர்பு அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். முக்கியமா எம்ஜிஆர் அவர்களுடைய காலம் முதல் தற்பொழுது vijay அவர்களுடைய காலம் வரை அரசியல்ல தற்பொழுது ஜேபிஆர் குழுமம் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது உண்மையிலே என்ன விஷயம் அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் வந்து 2026 தான் வந்துட்டு அவங்களுடைய தேர்தல் குறிக்கோள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாலுமே கூட அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள்லாம் வந்துட்டு மக்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துற விதமா தான் இருக்கு. அப்படிதான் சமீபத்துல பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகன்னு மாஜி எம்எல்ஏக்களை தாவேக்கால வந்துட்டு அப்படி பயங்கரமா இணைஞ்சிருந்தாங்க. நேற்றைய தினம் வந்து இது நடந்திருந்தது. ஸோ திமுகல முக்கிய புள்ளிகளை ஒரு நேரத்தில் அறியப்பட்டவங்க நிறைய பேர் இப்போ வந்துட்டு அப்படி தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காங்க. முக்கியமா ரொம்ப நாட்களா சொன்னது என்னன்னா, திமுக கட்சியில இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா அதிமுக போவாங்க, அதிமுக இருக்கவங்க திமுக வருவாங்க. மற்றபடி மீதி கட்சிகள் கூட்டணியில இருந்தாலுமே கூட இப்படி இருந்தாங்க. சீமான் அவர்கள் வந்த பிறகு நாம் தமிழர் கட்சியில நிறைய பேர் இணைஞ்சாங்க. இப்போ அதிகம் தாண்டி பாத்தீங்கன்னா 3 கட்சியில இருக்கக்கூடியவங்களும் இப்போ தமிழக வெற்றி கழகத்துல நிறைய பேர் இணையறதை நம்மளால பார்க்க முடியுது. அப்படிதான் பார்த்தீங்கன்னா vijay அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எல்லாமே ஆச்சரியப்படுத்தும் விதமா தான் இருக்கு. ஐஆர்எஸ் அதிகாரி ஒருவர் வந்துட்டு அருண்ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு. இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா vijay அவர்களுடைய வீட்டுக்கு 2020 வந்துட்டு அப்படி ஐடி ரைடு போயிருந்தப்ப இவரும் வந்துட்டு அங்க வந்து ரைடுக்கு போயிருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அவருடைய வீட்டுக்கு வந்துட்டு ஐடி ரைடுக்கு வந்த ஒரு நபரே தற்பொழுது அவருடைய கட்சியில இணைஞ்சிருக்கிறது ரசிகர்கள் பலராலையும் இந்த ஒரு தகவல் வந்து சோசியல் மீடியால பிரபலமா பேசப்பட்டு வருது. சோ இதையும் தாண்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்துல ஜேபிஆர் குடும்பத்திலிருந்து பாத்தீங்கன்னா மரிய வில்சன் வந்துட்டு ஜாயின் பண்ணிருக்காரு. இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜேபிஆர் அவருடைய மருமகன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மரிய வில்சன் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய பிரபல தொழிலதிபரும் கல்வியாளருமான மறைந்த டாக்டர் ஜேபிஆர் அவர்களுடைய மருமகன் இவரு. அதாவது முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களுடைய நெருங்கிய நண்பராகவும் வந்துட்டு ஜேபிஆர் அவர்கள் பல காலங்கள் இருந்திருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் அரசியல்ல என்ன மாதிரியான நுணுக்கங்கள்லாம் கையாண்டாரு அப்படின்ற மாதிரியான பல விஷயங்கள் அவருக்கு தெரியும். ரொம்பவே நெருக்கமான நண்பராகவும் இருந்திருக்காரு. அரசியல்லையுமே ரொம்பவே வந்து பயணிச்சிருக்காரு. இப்ப அவருடைய மருமகன் வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சது வந்துட்டு ஜேபிஆர் குடும்பம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல வருடங்கள், அதாவது 36 வருடங்களுக்கு பிறகு திரும்பவும் ஜேபிஆர் குழுமம் அரசியல்ல காலடி எடுத்து வச்சிருக்காங்க. அதுவும் தமிழக வெற்றி கழகத்துல. இது வந்துட்டு பிரபலமா தவெக தொண்டர்கள் சார்பாகவே வந்துட்டு அப்படி பயங்கரமா பேசப்பட்டும் வருது. முக்கியமா யார் இந்த மரிய வில்சன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஜேபிஆர் அமைத்த கல்வி நிறுவனங்களுடைய நிர்வாகத்துல முக்கிய பங்கு இவருக்கு இருக்கு. அதாவது ஜேபிஆர் ரோமிபாய் கல்வி அறக்கட்டளையினுடைய நிர்வாக அறக்காவலராகவும் ஜேபிஆர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியினுடைய தலைவராகவும் வந்துட்டு இவர் இருக்காரு. ஜேபிஆர் உடைய மகன் ரெஜினாவுடைய கணவர் தான் மரிய வில்சன். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஜேபிஆர் குடும்பத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாம தான் அப்படி நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்துல இவர் இணைஞ்சிருக்காரு. 36 வருஷங்களுக்கு பிறகு நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஜேபிஆர் குழுமம் வந்துட்டு அரசியலை காலடி எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்துல இருந்து vijay அவர்களுடைய அரசியல் வரைக்கும் இந்த ஒரு நேரத்துல வந்துட்டு ஜேபிஆர் குழுமம் பயணிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. 36 வருஷம் கழிச்சு எம்ஜிஆர் அவர்கள் கூட இருந்தவங்க, அப்படி ஒரு லெஜெண்டரியா இருந்தவங்க இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே vijay அவர்களை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஒருவேளை அவரை மாதிரி இவரை பாக்குறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு தவெக தொண்டர்களே வந்துட்டு நிறைய பேர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு vijay அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் எல்லாமே வித்தியாசமா இருக்கு. முக்கியமா இவர் ஜாயின் ஆயிருக்கிறது ஒரு முக்கியமான விஷயமாவும் பார்க்கப்படுது. ஸோ vijay அவருடைய அரசியல் நகர்வு உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க. Thank you.